ரோகிணி யோசிக்கிறாங்க, எப்படியாவது நம்ம உண்மையை மனோஜ் கிட்ட சொல்லிடலாம், எப்படியாவது மீனா சொல்லிட்டா ரொம்ப அசிங்கமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. மனோஜ் கிட்ட போய் பேசுறாங்க. இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. சொல்லு ரோகிணி, என்ன? இல்ல எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லு என்ன? இல்ல என்ன அவங்களுக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை கூட இருக்கு, ஆனா இன்னொருத்தர்கிட்ட ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்க, அது நல்லதா கெடுதலா அப்படின்னு கேக்குறாங்க. ஏய் என்ன ரோகிணி பேசிட்டு இருக்க, அது எவ்வளோ பெரிய தப்பு, ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, அதை சொல்லாம இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணி வாழறாங்க, இதெல்லாம் நல்லதான்னு கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அப்படி திட்டுறாரு. இல்லைங்க அவங்க சூழ்நிலை அப்படி. என்ன சூழ்நிலை? எந்த சூழ்நிலையா இருந்தாலும் பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லி தான் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கணும். அவனுக்கு இந்த உண்மை தெரிஞ்சா அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும் தெரியுமா? அப்படியே வீட்டை விட்டு வெளியே தெத்தி விட்டுருவான், இனி அந்த பொண்ணு கூட சேர்ந்தே வாழ மாட்டான் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படி ரோஹிணி ஷாக் ஆகுறாங்க. ஐயோ மனோஜ் கிட்ட எப்பவுமே உண்மையை சொல்ல முடியாது போல இருக்கு, நம்ம சும்மா சொன்னாலே இப்படி சொல்றானே அப்படின்னு. இவனே இப்படி பேசுறான், இன்னும் அத்தைக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், என்னையும் எங்க அம்மாவும் ஒரு வழி பண்ணிடுவாங்க, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க, என் வாழ்க்கையே போயிடுமே, யாருக்கிட்டயுமே சொல்ல முடியாது போல.